வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சலுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட், முக்கியமாக டெங்கு ஃபீவருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக வந்து டெங்கு ஃபீவர் பயங்கரமாக பரவிட்டு வருது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சல் ஒரு வாரம் ஆனாலும் குறையிறதில்ல, ரொம்ப டயர்டாயிடுறாங்க. முக்கியமாக பிளேட்லெட் குறைஞ்சிருதுங்க. இந்த பிளேட்லெட் குறையிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நிறையா உங்களுக்கு டயர்டாயிருவாங்க, ரொம்ப அனிமிக் ஆயிடுவாங்க. காய்ச்சலும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் இல்லாமல் இருக்குங்க. ஸோ இந்த டெங்கு ஃபீவருக்கு ட்ரீட்மெண்ட் என்ன மாதிரி பண்ணலாம் சூஜாக் மெத்தடில் அப்படின்னு பார்க்கலாங்க.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும்.
இந்த ரெண்டு புள்ளியில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா டெங்கு ஃபீவருக்கு ரெண்டே ரெண்டு புள்ளியில் நம்ம மேக்னெட் சும்மா பட்டன் மேக்னெட் வச்சாலே போதுங்க, ஃபஸ்ட் கிளாஸாக காய்ச்சல் குறையுது, உங்களோட பிளேட்லெட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகுங்க. ரெண்டாவது எளிமையான முறையில் நம்ம ஒரு சிகிச்சையை பண்ணாலும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இந்த டெங்கு ஃபீவர் அந்த பிளேட்லெட் இன்க்ரீஸ் ஆகுறத கண்கூட பார்க்கலாங்க. ஒரே வாரத்திலே நீங்கள் நார்மலுக்கு வந்துடலாங்க. ஸோ இந்த டெங்கு ஃபீவருக்கு வந்தவங்க மாத்திரை நிறைய எடுத்தாலுமே உங்களுக்கு அந்த ஃபீவர் குறையல அப்படின்னா இந்த பாயிண்ட்ல நீங்கள் மேக்னெட் வச்சு பாருங்கள், ஃபர்ஸ்ட் கிளாஸாக க்யூர் ஆகும். கருப்பு கலரும் அப்ளை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீவர் குறையிறதுக்கு அந்த சுண்டு விரலை நீங்கள் மடக்குனீங்கன்னா அந்த ரேகை எங்கே முடியுதோ இந்த இடத்துல நீங்கள் கருப்பு கலர் வைக்கணும். கருப்பு கலர் வச்சுட்டு இந்த மாதிரி பட்டன் மேக்னெட்டுங்க, இதுக்கு பேர் பயால் மேக்னெட்னு சொல்லுவோம். இந்த மஞ்சள் கலர் எல்லோ தெரிய வெளியில தெரியிற மாதிரி இந்த எல்லோ கலர் வெளியில தெரியிற மாதிரி நீங்கள் வச்சு கட்டிக்கணுங்க இந்த பட்டன் மேக்னெட்டை. இது வந்து ஃபீவர், எப்பேற்பட்ட ஃபீவர், எந்த ஃபீவராக இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே செய்யலாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிளேட்லெட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, அனிமிக்காக இருக்கிறாங்க, ரத்தம் ரொம்ப வீக்காக இருக்குது, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் நீங்கள் இந்த நடு விரலில் இந்த ஃபஸ்ட்டு ஜாயிண்ட் சென்டர் பாயிண்டில் வெள்ளை கலர் வெளியில் தெரிகிற மாதிரி பட்டன் மேக்னெட் வச்சு கட்டணுங்க. ஏன்னா ஒவ்வொரு கலர் மேக்னெட்டுக்குமே ஒரு பவர் இருக்குங்க. இந்த எல் ஒயிட் கலர் வெளியில் தெரிகிற மாதிரி வச்சு கட்டணுங்க. இந்த நடுவிரலில் அந்த ஜாயிண்டோட சென்டர் பாயிண்ட்ல வச்சு கட்டணும். இது வந்து அனிமிக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளேட்லெட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பாயிண்ட் வந்து பெஸ்ட்டாக வேலை செய்யும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கையில் பப்பாளி விதை அந்த இலை இருக்கு பார்த்தீங்களா, பப்பாளி இலையை வந்து இந்த இடத்துல வச்சு கட்டிக்கணுங்க. இந்த இடத்துல வச்சு கட்டினீங்கன்னா உங்களுக்கு பப்பாளி இலையை இந்த இடத்துல நீங்கள் வச்சு டெய்லி கட்டிட்டு வாங்க. கட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிளேட்லெட் இன்க்ரீஸ் ஆகும், டெங்கு ஃபீவர் கண்ட்ரோல் ஆகும். ஸோ இந்த எளிமையான இந்த ஃபார்முலாவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்பேற்பட்ட காய்ச்சலையும் சரி பண்ணும். முக்கியமாக டெங்கு ஃபீவருக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது சார்ந்த பயிற்சி வகுப்புகள் பார்த்திங்கன்னா சென்னையில் இந்த மாதம் சனிக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி நடக்குதுங்க. இதில் வந்து Su Jok seed therapy, colour therapy, number therapy போன்ற பயிற்சி வகுப்பு இருக்குது. ஸோ கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கவங்க உங்கள் பேரை வாட்ஸ்அப்பில் கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இலவச சுஜோக் அக்குபஞ்சர் மருத்துவ முகாம் சென்னையில் நடக்குது. இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் பதினோரு மணிலேருந்து மாலை நாலு மணி வரைக்கும் நடக்குதுங்க. நான் மற்றும் என்னுடைய குரூப் டாக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த இலவச கேம்ப் நடத்துகிறோம். இடம் வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் மாம்பலம் கரூர் பேங்க் அருகில் ராம் அக்குபஞ்சர் கிளினிக். ஸோ அந்த இலவச கேம்ப்லேயும் நீங்கள் தெரிஞ்சு வந்து நீங்கன்னா உங்கள் உடம்புல உள்ள ப்ராப்ளத்தை ஈஸியாக கண்டுபிடிச்சி மேக்னெட் வச்சு க்யூர் பண்ணிக்கலாம். அனைவரும் வருக. நன்றி.
இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நம்ம சேனலோட டாப் ஃபோர் வீடியோஸ் இதுதான். இதை பார்த்தும் பயனடைஞ்சுக்கோங்க. Thank you.